ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ சுவாமி சிவானந்தா யோக சாரம். வேதாந்தம். வேதாந்தம் என்னும் சொல் வித் அரி என்னும் சமஸ்கிருத மூலத்திலிருந்து வந்தது. அந்த என்றால் முடிவு. இவ்வாறு வேதாந்தம் என்றால் ஞானத்தின் முடிவு என்று பொருளாகிறது. தத்துவ சாஸ்திரம் வேதாந்தம் எனப்படுகிறது. ஏனெனில் அது முடிவு யாது என்பதையும் அதை எவ்வாறு அடையலாம் என்பதையும் விளக்குகிறது. வேதாந்தம் என்பது வேதங்கள் அல்லது உபனிஷத்துகளின் மதம். அதுவே உலக முழுவதற்கும் ஒத்த சனாதனமான மதம். அது சுருதியின் உபதேசங்களின் சாரம். வேதாந்தமே வாழ்க்கையின் ஒருமையை அல்லது பிரக்ஞையின் ஏகத்துவத்தை போதிக்கும் தைரியமான தத்துவ சாஸ்திரமாகும். அதுவே இந்த சிறிய ஜீவன் அல்லது மனித உயிர் பரமாத்மா அல்லது நித்திய பொருளோடு ஒன்றே தான் என்று தைரியமாகவும் உறுதியாகவும் வற்புறுத்தி கூறும் தலைசிறந்த தத்துவ சாஸ்திரம். அந்த உயர்ந்த தத்துவ ஞானமே உடனடியாக மனதை பிரம்மத்தின் மகத்துவமான உன்னதத்துக்கு, அதாவது தெய்வீக சிறப்புக்கும் மகிமைக்கும் உயர்த்தி உன்னை சிறிதும் பயமற்றவனாக ஆக்கி மனிதனை மனிதனிடமிருந்து பிரிக்கும் தடைகள் அனைத்தையும் தகர்த்து துன்புறும் மனித வர்க்கம் அனைத்துக்கும் அமைதி, கலக்கமற்ற சாந்தி, இணக்கம் ஆகியவற்றை கொண்டு வருகிறது. இந்த ஒரு தத்துவ சாஸ்திரம்தான் யாவற்றிலும் பொதுவாக ஒரே ஆத்மா உள்ளது என்னும் அடிப்படை மீது ஹிந்துவதையும் ஹிந்துவையும் முகமதியனையும் கத்தோலிக்கையும் புராட்டஸ்டண்டையும் வைஷ்ணவனையும் சைவனையும் ஐரிஷ்காரனையும் ஆங்கிலேயனையும் ஐரோப்பியனையும் அமெரிக்கனையும் ஒரு பொது மேடை மீதும் அவர்களுடைய இருதயத்தின் மையத்திலும் கூட உண்மையாக ஒற்றுமைப்படுத்த வல்லது. இந்த ஒரு தத்துவ சாஸ்திரத்தை தான் சரியானபடி அறிந்து அனுசரித்தால் உலக யுத்தம், விவாதங்கள், பிரிவினைகள், வகுப்பு சண்டைகள், பூசல்கள் முதலிய வெவ்வேறு நாடுகளிடையும் வகுப்புகளிடையும் உள்ள சச்சரவுகள் அறுதியாக நின்று போகும். இந்த கொடிய சம்சாரமாகிய பயங்கர போர்க்களத்தில் அடிபட்டு அவதியுறுபவர்களுக்கு வேதாந்தம் காந்த சக்தியுள்ள நோய் நீக்கும் மருந்தாகும். இந்த தெய்வீக அஞ்சனம் கண்மை அஞ்ஞானமாகிய கண்ணிலுள்ள நோயை நீக்கி சகஜ ஞானம் அல்லது மெய்யறிவாகிய புதிய உட்கண்ணை அளிக்கிறது. இதுவே கலப்பற்ற இன்பத்தின் ராஜ்யத்துக்கும் அமரத்துவமும் நித்யானந்தமும் நிரம்பிய உயர்ந்த இருப்பிடத்துக்கும் நேரான ராஜபாட்டையாகும். அது மனிதரின் துன்பங்களுக்கு மூல காரணமான அஞ்ஞானத்தை அகற்றி எப்போதும் சுழன்று கொண்டிருக்கும் ஜனன மரண சக்கரத்தை நிறுத்தி அமரத்துவம், எல்லையற்ற ஞானம், ஆனந்தம் ஆகியவற்றை அளிக்கிறது. அது நம்பிக்கை விட்டவர்களுக்கு நம்பிக்கையையும், சக்தியற்றவர்களுக்கு சக்தியையும், ஊக்கமற்றவர்களுக்கு ஊக்கத்தையும், மகிழ்ச்சியற்றவர்களுக்கு மகிழ்ச்சியையும் ஊட்டுகிறது. வேதாந்தமானது ஆதியந்தமற்ற, கால தேசமற்ற, அழிவற்ற சுய ஜோதியான அபின்னமானதும் சர்வ வியாபியானதுமான சச்சித் ஆனந்தமான ஒரே ஆத்மா அல்லது பிரம்மத்தை பற்றி கூறுகிறது. வேதாந்தம் அனைவருக்கும் சுதந்திரத்தை அளிக்கிறது. அது அனைவரையும் அணைத்து தன்னுள் அடக்கிக் கொள்கிறது. வேதாந்தம் நடைமுறைக்கு ஒவ்வாத தத்துவமும் அல்ல, சண்டையிட்டு விவாதிப்பதற்கான சாரமற்ற தத்துவ சாஸ்திரமும் அல்ல. அது பிரம்மம் அல்லது சத்தியத்தில் நீங்காத இன்பத்துடன் உண்மையாக வாழ்வதே ஆகும். நான்கு சாதன மார்க்கங்களை பெறு. நான் யார் என்று விசாரணை செய். பிரம்மத்தின் மீது தியானம் செய். நீ அதுவாக உள்ளாய் என்று அறி. தைரியமுள்ள சாதக மணிகளை ஓம் தத் சத் ஓம் சத் சித் ஆனந்த ரூப சிவோகம் சிவோகம் சத்சித் ஆனந்த சொரூபோகம் என்று கூறுங்கள். பகவத்கீதை சுருக்கம். புனித நூலாகிய பகவத்கீதை மகாபாரதத்தின் மத்தியிலுள்ளது. அந்தக அரசனான திருதராஷ்டிர மன்னனின் நூறு புதல்வர்களான கௌரவர்கள் அவனுடைய தம்பியின் புதல்வர்களான பாண்டவர்களிடம் இளமையிலிருந்தே பகைமை கொண்டார்கள். நல்லவர்களான பாண்டவர்களை தீயவர்களான கௌரவர்கள் பல முறைகள் கொல்வதற்கு முயற்சி செய்தும் பழிக்காமல் போகவே அவர்களை சூதில் வென்று அரசை அபகரித்து கொண்டு காட்டுக்கு அனுப்பிவிட்டார்கள். பாண்டவர்கள் அவர்களோடு சமாதானம் அடைவதற்காக செய்த முயற்சிகள் அனைத்தும் பயனற்று போனதால் போர் செய்ய வேண்டி நேரிட்டது. மிக பெரியதான கௌரவ சேனையை மிக சிறிய பாண்டவ சேனை பதினெட்டு நாட்கள் போரிட்டு வென்றது. பாண்டவர்களின் பக்கம் தர்மம் இருந்ததனாலேயே இறைவனும் அவர்கள் பக்கமிருந்து அவர்கள் வெற்றியடைய உதவினார். பாரத போரின் விளைவாகத்தான் பகவத்கீதை நமக்கு கிடைத்தது. போரில் உறவினர்களையும் நண்பர்களையும் எதிர்த்து போராடுவதற்கு தயங்கியும் மயங்கியும் கடமையை செய்வதில் சோர்வுற்ற பார்த்தனுக்கு உபதேசம் செய்து உற்சாகமூட்டிய பார்த்தசாரதியின் கீதாமிருதத்தை நாமும் சற்று பருகி ஆனந்தம் அடைவோம். பிறவி குருடனான திருதராஷ்டிர மன்னனுக்கு தெய்வீக திருஷ்டி பெற்ற சஞ்சய முனிவன் போர்க்கள நிகழ்ச்சிகளை அரண்மனையிலிருந்து கொண்டே விளக்கி சொல்கிறான். போர் தொடங்குவதற்கான அறிவிப்பு அளிக்கப்படுகிறது. அர்ஜுனன் இரு சேனைகளையும் ஒருமுறை நன்றாக பார்க்க விரும்புகிறான். பார்த்த சாரதியான கண்ணன் ரதத்தை இரு சேனைகளுக்கும் இடையில் ஓட்டி நிறுத்துகிறான். இரு பக்கங்களிலும் தன் சுற்றத்தாரும் குருமார்களும் இருப்பதைக் கண்டு அர்ஜுனன் தவறான கருணையால் மயங்கி தன் கடமையை மறந்து போர் செய்ய மறுத்து வில்லை கீழே போட்டு விடுகிறான். கண்ணன் அவனுக்கு கடமையை ஆற்ற வேண்டி உபதேசம் செய்து அவன் மயக்கத்தை போக்க தொடங்குகிறான். இதுவே கீதோபதேசம்.
பிரம்மை அல்லது மதிமயக்கம் அறிவாகிய கண்ணை மறைக்கிறது. அதன் காரணமாக மனசோர்வு ஏற்பட்டு உடலிலும் உள்ளத்திலும் பலவீனம் உண்டாகிறது. அர்ஜுனன் இவர்கள் என் சுற்றத்தார் என்று எண்ணி அவர்களோடு போரிட மயங்கினான். மனத்தளர்ச்சி ஏற்பட்டு பலவீனம் அடைந்தான். அவனால் நிற்க முடியவில்லை. உற்சாகம் குன்றி கடமையை செய்ய முடியவில்லை. நமக்கு இது ஒரு படிப்பினை. நாம் எப்போதும் மதிமயக்கத்துக்கு இடம் கொடுக்க கூடாது, மனசோர்வை அடையக்கூடாது. எப்போதும் மன உறுதியுடன் இருந்தால் அற்புதங்களை விளைவிக்கலாம். எதிர்காலத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களை கற்பனை செய்து கொண்டு பயப்படுகிறீர்கள். எதிர்காலம் இறைவனின் கையில் உள்ளது. இன்றைய தினம் தெய்வீக முறையில் வாழ்வீர்களானால் உங்கள் எதிர்காலம் மகிமை பொருந்தியதாகும். ஆத்மா அழிவற்றது, தேகம் அழியக்கூடியது. எனவே எதை பற்றியும் கவலையும் அச்சமும் இன்றி உன் கடமையை செய். உன் கடமையை நீ செய்தே ஆக வேண்டும். அதிலிருந்து ஒருபோதும் தப்பிக்க முடியாது. செய்யும் தொழிலில் வெற்றி, தோல்வி, இன்பம், துன்பம் ஆகியவற்றை பற்றி சிந்திக்காமல் நன்றாக செய். பலனை பற்றி கவலைப்படாதே. வெற்றியிலும் தோல்வியிலும் சமநிலையில் இரு. வெற்றியிலும் தோல்வியிலும் இன்பத்திலும் துன்பத்திலும் நீ சமநிலையில் இருப்பாயானால் உண்மையான அமைதியும் ஆனந்தமும் உன்னிடம் நிலை பெற்று நிற்கும். எவன் எல்லா ஆசைகளையும் விட்டு நான் எனது என்கின்ற பற்றில்லாமல் வாழ்கின்றானோ அவன் சாந்தியை எய்துகிறான் என்பதை நினைவில் வை. கீதையில் போதிக்கப்படும் யோகம் சமரசமானது, நிலையானது, எல்லா காலங்களுக்கும் ஏற்றது. அதை நன்கு உணர வேண்டுமானால் கீழ்கண்ட மூன்று உண்மைகளையும் நினைவில் கொள்ள வேண்டும். ஒன்று, இறைவன் உயிர்கள் எல்லாவற்றிலும் நிறைந்திருக்கிறான். இரண்டு, உலகில் உள்ள பொருள்கள் எல்லாம் ஒன்றையொன்று நம்பியிருப்பவை. மூன்று, ஒரு கண நேரம் கூட செயலாற்றாமல் சும்மா இருக்க உன்னால் முடியாது. ஒவ்வொன்றிலும் ஊடுருவி இருக்கும் இறைவனின் ஒருமைப்பாட்டை அடைய வேண்டும். ஒவ்வொன்றுக்கும் தொண்டு செய்ய வேண்டும். தொண்டு செய், ஆனால் அதற்கு பதிலாக எதையும் பெற விரும்பாதே. தன்னலமற்ற தொண்டே உன் லட்சியமாக இருக்கட்டும். இதுவே யக்ஞம் அல்லது தியாகம் எனப்படும். இதில் நான் மற்றவர்களிடமிருந்து வேறுபட்டவன் என்ற எண்ணம் தியாகம் செய்யப்படுகிறது. இந்த சேவையை தடையில்லாமல் செய்ய ஆசையை அகற்ற வேண்டும். நீங்கள் ஆசையற்றவர்களானால் அமைதியையும் மேலான இன்பத்தையும் அடையலாம். மனிதனின் சித்தம் பலவீனமானது. மாயையின் காரணமாக நன்மை செய்வதை காட்டிலும் தீய செயல்களை செய்வதே அவனுக்கு எளிதாக தோன்றுகிறது. அதனால் மக்கள் படிப்படியாக நேர்மை குன்றிவிடுகிறார்கள்.
உலகில் தர்மம் தேய்ந்து அதர்மம் வளர்கிறது. எனவே பகவான் இங்கு ஓர் உறுதி அளிக்கிறார். தர்மம் குன்றி அதர்மம் அதிகரிக்கும் போதெல்லாம் நான் தர்மத்தை மறுபடியும் நிலைநாட்டுவதற்காக பூமியில் அவதரிக்கிறேன் என்கிறார். அதன் விளைவாக மக்கள் மீண்டும் தன்னலமின்றி வாழ்ந்து பல்வேறு யஜ்ஞங்களை செய்கிறார்கள். இந்த யோகத்தை சரியான முறையில் உணர ஒரு ஆச்சாரியனை சரணடைந்து அவருக்கு சேவை செய்ய வேண்டும். அவர் தாம் உங்களுக்கு சரியான மார்க்கத்தை போதிப்பார். இறைவன் எங்கும் உள்ளான் என்று அவர் மூலமாக அறிவதால் உங்கள் வாழ்க்கை தெய்வீகமாகும். உங்கள் தர்மங்கள் அனைத்தும் யோகமாகும். எதையும் விரும்பாமலும் எதையும் வெறுக்காமலும் உள்ளவன் எவனோ அவனே நித்திய சந்நியாசி என்கிறார் பகவான். நீங்கள் ஆசையற்றவர்களாக வேண்டும். யாவரோடும் ஒருமைப்பாட்டை உணர வேண்டும். பின் எதை துறப்பது? பற்றுதலை துறக்க வேண்டும். இது சற்று கடினமானது. இருப்பினும் இதுவே தியாகமாகும். அடுத்து கர்மபல தியாகம், செயல்களின் பலனை துரத்தல். சிறு சிறிது சேவை செய்யும் போது பெரிய வெகுமதியை எதிர்பார்க்க கூடாது. சேவை உங்கள் இயற்கையாகட்டும். எல்லா உயிர்களிலும் இறைவனை காண வேண்டும். அவனால் அவனோடு ஒன்றுபட்டு அவனில் உறைவீர்கள். அவனுக்கே சேவை செய்யும் உணர்வை பெறுவீர்கள். இவ்வுலக பொருள்களின் பின் செல்லாதீர்கள். அவை உங்கள் சக்தியை தளர செய்து வாழ்க்கையை வீணாக்கி மன உறுதியை பலவீனமாக்குகின்றன. மனதை அடக்கினால்தான் மேற்கூறியவை நடக்கும். கட்டுப்படாத மனம் உங்களுக்கு பகைவன். கட்டுப்பட்ட மனம்தான் உங்கள் நண்பன். மனதை கட்டுப்படுத்துவது எப்படி? பயிற்சியாலும் வைராகியத்தாலும் தான் முடியும். ஏகாந்தமான இடத்தில் அமர்ந்து தியானம் செய்து கடவுளின் நாமத்தை ஜெபியுங்கள். சாந்தமான இன்ப நிலை ஏற்படும். மனதை கட்டுப்படுத்துவது அவ்வளவு எளிதல்ல. தவறான நினைவுகளும் ஆசைகளும் இல்லாத தூய மனம் தேவை. இப்பிறப்பில் லட்சியத்தை அடையாவிட்டாலும் நஷ்டமில்லை. அடுத்த பிறப்பில் விட்டதிலிருந்து தொடங்கலாம். எனவே முடிந்தவரை இந்த யோகத்தை பயில முயலுங்கள். தினமும் இரண்டொரு மணி நேரம் தனியிடத்தில் அமர்ந்து கடவுளை தியானித்தால் மட்டும் போதாது. விழித்திருக்கும் போதும் கடவுளை நினைக்க வேண்டும். அப்போதுதான் உள்மனம் தூக்கத்திலும் தொடர்ந்து ஆண்டவனை சந்திக்கும். கடவுளின் உயர்ந்த பிரகிருதியே எல்லா உயிர்களிலும் உள்ள ஜீவாத்மா. அவர் எல்லா உயிர்களையும் இணைக்கும் தெய்வீக நூல்.
நாம் காணும் நற்பொருள்கள் எல்லாம் அவரே. அறிவாளிகளின் அறிவு அவர், பலவான்களின் பலம் அவர், கீர்த்திமான்களின் கீர்த்தி அவர். சத்துவம், ரஜஸ், தமஸ் என்ற மூவகை குணங்களின் சேர்க்கையால் ஆளப்படும் மனிதன் மாயையின் வசப்பட்டு தனக்கு வெகு அருகிலுள்ள இறைவனை உணர்ந்து கொள்வதில்லை. அவன் சத்துவ நிலையில் இருந்து கொண்டு பிரார்த்தித்தால் இறைவன் அவனை மேலே தூக்கி விடுவார். பலர் பல காரணங்களுக்காக இறைவனை பிரார்த்திக்கிறார்கள். ஆனால் ஞானவான்களோ முன் பிறப்புகளில் பயின்ற அளவு கடந்த யோகம், பக்தி இவற்றின் காரணமாக எதையும் வேண்டாது இறைவனிடம் ஆசையற்ற பக்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் விரைவில் மனதை வென்று ஆண்டவனை அடைவார்கள். பூமியில் வாழ்க்கை முடிவுள்ளது. முடிவில் முக்தி அடைய வேண்டும் அல்லது மறுபிறப்பு அடைய வேண்டும். இந்த பிறப்பில் கடைசி நினைவுக்கு தக்கபடி அடுத்த பிறவி ஏற்படும். உயிர் உடலை விட்டு நீங்கும் தருணத்தில் கடவுளை நினைத்தால் நீங்கள் கடவுளோடு ஒன்றாவீர்கள். கடைசி நேரத்தில் கடவுளை யார் என்ன கூடும்? உயிர் வாழ்ந்த காலத்தில் இடைவிடாமல் கடவுளை பற்றி சிந்தித்தவனே அந்திய காலத்தில் சிந்திக்க கூடும். ஆகவே இப்போதிருந்தே இறைவனை இடைவிடாது வழிபடுங்கள். அது ஒரு மன பழக்கமே ஆகட்டும். அப்போது சாகும் தருணத்திலும் அவனை நிச்சயமாக நீங்கள் நினைக்கலாகும். துன்பமும் மரணமும் உள்ள இவ்வுலகிற்கு திரும்ப மாட்டீர்கள். நீங்கள் மோட்சத்தை அடைவது உறுதி. இவ்வுலகிற்கு தந்தையும் தாயும் பாட்டனும் இறைவனே. நம்மிடம் அவருக்குள்ள தலை சிறந்த அன்பினால்தான் அவர் மானிட உருவம் தாங்கி நம்மில் உறைகிறார். அறிவாளிகள் இதை உணர்கிறார்கள். இறைவனையே தனக்கு எல்லாமுமாக கருதி வழிபடும் ஒருவன் எந்நிலையிலும் அவரது தவறாத தெய்வீக பாதுகாப்பை அடைந்து ஆனந்திக்கிறான். அதற்கு ஈடாக உங்களால் செய்ய முடியாத எதையும் இறைவன் கேட்கவில்லை. அவர் உங்கள் இதய பூர்வமான அன்பையே கேட்கிறார். பக்தியோடு நீங்கள் அவருக்கு ஒரு பூ, இலை, பழம் அல்லது சிறிதளவு நீரையாவது அளிப்பீர்களானால் அவர் ஆனந்தம் உறுகிறார்.
எதை செய்தாலும் அவருக்காகவே செய்யுங்கள். பகவானே, நான் உனக்காகவே உயிர் வாழ்கிறேன் என்று பிரார்த்தியுங்கள். உங்களுக்கு என்ன நேர்ந்தாலும் நிலை குலைய மாட்டீர்கள். பக்தி மார்க்கம் எல்லோருக்கும் எளியது. அது பாவியையும் மகானாக மாற்றுகிறது. துன்பமும் மரணமும் உள்ள உலகத்தில் பக்தியை தவிர வேறெதுவும் அடையத்தக்கதல்ல. தேவர்களும் முனிவர்களும் கூட தங்கள் சுய முயற்சியால் கடவுளை அறிய முடியாது. அவர்கள் ஒரு எல்லைக்குட்பட்டவர்கள். கடவுளோ எல்லையற்றவர், எந்த வரையறைக்கும் உட்படாதவர். கடவுளை உண்மையில் உணர்பவன் ஒருபோதும் பாவம் செய்ய மாட்டான். ஏனெனில் தன் ஆத்மாவேதான் கடவுள் என்று அவனுக்கு தெரியும். ஆனால் அவ்வாறு உணர்ந்தாலும் தினசரி வாழ்க்கையில் கடவுள் தன்மையை வெளிப்படுத்துவது கடினமானது. அதனால்தான் கண்ணன் கடவுளிடமிருந்து தோன்றும் பொருள்களை கணக்கிட்டு கூறுகிறார். மெய்ஞானம், நல்லறிவு, மன்னிப்பு, வாய்மை, புலனடக்கம், அகிம்சை, சமநிலை ஆகிய நற்குணங்களெல்லாம் கடவுள் தன்மைகளே. கடவுளே யாவும் ஆவார். அவர் யாவற்றிற்கும் ஆத்மா. ஒவ்வொன்றின் சிறந்த பாகமும் அவரே. இறுதியில் சூதாட்டக்காரனின் சூதும் நானே என்கிறார். கடவுளை தவிர ஈண்டு வேறொன்றுமில்லை என்பதையே இது குறிக்கிறது. நீங்கள் யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது என்பதே அதன் பொருள். எல்லோருக்கும் உண்மையை அறியக்கூடிய உரிமை உண்டு. அவ்வாறே கடவுளும் யாவருக்கும் பொது. ஆயினும் தூய இதயம் படைத்தவர்களே அவனை உண்மையில் உணர முடியும். பகவானின் தெய்வீக இயல்பை அறிந்தால் மட்டுமோ படித்துணர்ந்தால் மட்டுமோ போதாது. ஆத்ம தரிசனத்தின் மூலம் அவரை எங்கும் வியாபித்துள்ள ஈஸ்வரனாக காண வேண்டும். மக்களில் மிக பெரும்பாலாருக்கு சகஜ ஞானமாகிய கண் குருடாய் இருக்கிறது. ஊன கண்ணை கட்டுப்படுத்தி மனதை அலைய விடாமல் இருப்பவர் ஞான கண்ணை பெற்று இறைவனை காணலாம். அர்ஜுனன் கண்ட விராட் சொரூபத்தின் வருணனை ரசிக்கத்தக்கது. அது உங்களுக்கு தியானத்தில் ஈடுபடுவதற்கு உதவியாயிருக்கும். தனக்குள்ள பிரபஞ்சம் முழுவதையும் அடக்கி கொண்டு முடிவே காண முடியாதபடி அந்த தெய்வீக உருவம் வியாபித்திருந்ததை கண்டான். அதை கண்டு அச்சமுற்று நடுங்கி வணங்கிய அர்ஜுனனுக்கு பகவான் ஒரு உண்மையை கூறுகிறார். பகவான் காலத்தின் மூலம் யாவற்றையும் செய்கிறார். காலத்தின் கை கருவிகளை நாம் இதை நன்குணர்ந்து காலத்தை கடந்து கடவுளோடு ஒன்றியிருக்க முயல வேண்டும். இவ்வாறு கடவுளை அறிய உதவுவது வேதநூல் ஓதுவதும் கடுந்தவமும் தான தர்மமும் அர்த்தமற்ற வேள்விகளும் அல்ல. பகவத் பக்தி ஒன்றே பகவானை அடைவதற்குரிய ராஜபாட்டை ஆகும்.
மனதுக்கு அப்பாற்பட்ட நாம ரூபமில்லா கடவுளை தியானிப்பது யாவருக்கும் எளிதல்ல. ஆரம்ப நிலைகளில் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு உருவத்தை வழிபடல் வேண்டும். இவ்வாறு தியானித்துக் கொண்டே எல்லோருக்கும் நன்மை செய்வதில் கருத்துடையவர்களாக இருப்பவர்களே உண்மையான பக்தர்கள். செயல்கள் அனைத்தும் பகவத் ஆராதனையாக அர்ப்பணம் செய்யப்பட்டால் நீங்கள் பிறப்பிறப்பாகிய சுழலினின்றும் விடுபட்டு இறைவனை அடைய அது உதவும். எந்த விதமான யோகத்தையும் தியானத்தையும் பயில முடியாவிட்டால் எல்லா கர்மங்களையும் அவர் பொருட்டே செய்யுங்கள். அதுவும் முடியாவிட்டால் கடமையை செய்யுங்கள். கர்ம பலனை பற்றி அசட்டையாய் இருங்கள். படிப்படியாக யோக ஏணியில் உயர்ந்த படியை பெறுவீர்கள். பக்தனின் லட்சணங்கள் என்ன? உண்மை பக்தன் அனைவரிடமும் நட்பு கொள்கிறான். அவன் கருணையுள்ளம் படைத்தவன், அகங்காரமும் மமகாரமும் அற்றவன். இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுவதில்லை. அச்சம் சோர்வு அவனை அணுகமாட்டா. ஆசையற்றவன், புனிதமானவன். புகழ்ச்சியும் இகழ்ச்சியும் அவனை பாதிப்பதில்லை. தான் எதையும் செய்வதாக உணர்ச்சி கொள்வதில்லை. இவ்வாறான பக்தன் தான் பகவானுக்கு பிரியமானவன். இங்கேயே இப்போதே நீங்கள் அப்படிப்பட்ட பக்தர்களாக திகழுங்கள். பக்தி ஞானத்துக்கு கொண்டு செல்லுகிறது. பகவத் ஞானமே முடிவான லட்சியம். பரபக்தியே ஞானம் அல்லது உயர்ந்த அறிவு. ஆனால் ஞானம் என்பது யாது? மனம் அல்லது புத்தியால் செய்வது ஞானமாகாது. பகவான் இங்கே ஞானம் என்பதற்கு விளக்கம் கொடுக்கிறார். தற்பெருமை இன்மை, அகிம்சை, பொறுமை, நேர்மை, குரு சேவை, விடாமுயற்சி, சமநிலையோடு கூடிய மனம், அசையாத பகவத் பக்தி, ஆத்ம ஞானத்தில் நாட்டம், யாவரிடத்திலும் இறைவனை காணுதல், இவை போன்றவையே ஞானம். எங்கும் நிறைந்தவரான கடவுளை அறிவு. அறிவினால் அடையத்தக்க லட்சியம் அவரே. உங்கள் இதயத்தில் அமர்ந்துள்ளவரான அவரை அறிவதுதான் வாழ்வின் உன்னத முடிவு. சத்துவம், ரஜஸ், தமஸ் ஆகிய முக்குணங்களும் மனிதனை உலகுடன் பிணைக்கின்றன. சாத்வீக கர்மங்கள் ஆனந்தம், அறிவு, ஆசையின்மை ஆகிய நற்குணங்களின் பலன்களை அளிக்கின்றன. ராஜச கர்மங்கள் துயரத்துக்கு கொண்டு செல்கின்றன. தமஸ் அஞ்ஞானத்தை தவிர வேறொன்றையும் கொடுக்காது. இம்முக்குணங்களை கடப்பவன் அழிவற்ற பதத்தை அடைகிறான். அவன்தான் ஆத்மாவை அறிகிறான். அவனே ஞானி. ஆத்மா இம்மூன்றுக்கும் அப்பாற்பட்டதென்றும் அது சாட்சி மாத்திரம் என்றும் உணர்ந்து இடைவிடாது இறைவனில் இருப்பு கொள்கிறான். அவன் குணாதீதனாகி குணங்களை கடந்து பிறப்பு இறப்புகளிலிருந்து விடுபடுகிறான். வைராகியம் என்னும் வாளினால் இந்திரிய இன்பமாகிய மரத்தை வெட்டி தள்ளுங்கள். அந்த இன்பத்தால் ஒருபோதும் திருப்தி ஏற்படாது. பரமாத்மாவில் நிலை பெறுங்கள். எவரிடமிருந்து பழமையான சம்சாரம் பெருகி வந்துள்ளதோ அந்த ஆதி புருஷனையே சரணம் அடைகிறோன் என்று திரும்ப திரும்ப கூறிக்கொள்ளுங்கள். அப்போது பற்றற்று பட்ட ஜீவாத்மா பரமாத்மாவோடு ஒன்றுபட்டு உன்னத நிலை அடையும். அழியக்கூடிய உடல், அழிவற்ற ஜீவாத்மா ஆகிய இரண்டுக்கும் அப்பாற்பட்டவர் பரமாத்மாவாகிய பகவான். ஆகவே உங்களுக்குள்ளே உள்ள தெய்வீக தன்மை பகவான் கூறிய தோற்றமே என்று உணர்ந்து ஆண்டவனை ஆராதியுங்கள். காலக்கிரமத்தில் அவரை உணர்ந்து அவரோடு ஒன்றாகி விடுதலை அடைவீர்கள். ஆத்ம ஞானம் என்பது கடவுளுடன் ஒன்றுபடுவது. இவ்வாறு இரண்டர கலப்பதற்கு நீங்கள் தெய்வீகமாக வேண்டும். தெய்வ சம்பத்துக்களை நீங்கள் வளர்க்க வேண்டும். அசுர சம்பத்துக்களை அகற்ற வேண்டும். அச்சமின்மை, மன தூய்மை, நீடித்த பகவத் தியானம், தானம், புலனடக்கம், சுயநலமற்ற சேவை, அகிம்சை, உண்மையுடைமை, துறவு, சாந்தி, இரக்கம், பிறர் குற்றம் பொறுத்தல், வஞ்சகம் இன்மை, வினயம் ஆகிய இவையும் இவை போன்றவைகளுமே நாம் வளர்க்க வேண்டிய தெய்வீக சம்பத்துக்கள். பகட்டு, இருமாப்பு, தற்பெருமை, சினம், கொடூரம், அஞ்ஞானம், ஆசை, சிற்றின்ப வேட்கை ஆகியவைகளே நாம் அகற்ற வேண்டிய அசுர சம்பத்துக்கள். நரகத்தின் மூவித வாயில்களான காமம், குரோதம், லோபம் ஆகிய மூன்றையும் துரத்தல் வேண்டும் என்பதை நினைவில் வையுங்கள். முக்குணங்களில் சத்துவமே கடவுளுக்கு மிக அருகில் உள்ளது. தெய்வீக மயமாவதற்கு உங்களிடத்தில் உள்ள சத்துவ குணத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு யாவற்றிலும் சத்துவ குணம் உள்ளவற்றை தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். நீண்ட ஆயுளை அளிப்பதும் அறிவு, ஆனந்தம், இனிமை, புஷ்டி தரத்தக்கதாயுள்ள சாத்வீக உணவை உண்ண வேண்டும். உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சாத்வீகமான தவத்தையே செய்யுங்கள். பிரதி உபகாரத்தை எதிர்பாராமல் கடமை என்ற உணர்வுடன் சாத்வீக தானம் செய்யுங்கள். ஓம் தத்சத் என்னும் மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டு உங்கள் கர்மங்கள் யாவற்றையும் தொடங்குங்கள். ஏனெனில் இதுவே பரம்பொருளின் உயரிய நாமம். இவ்வாறு சாத்வீக குணத்தை அதிகரித்துக் கொண்டு தெய்வீகமாக திகழுங்கள். எந்த சமயத்திலும் தொண்டு, தானம், தவம் இவற்றை துரத்தல் கூடாது. பிரதி உபகாரத்தை எதிர்பாராததும் நான் செய்கிறேன் என்ற உணர்வில்லாததும் ஆசையும் பாரபட்சமும் இல்லாததுமான சாத்வீகமான செயலையே செய்யுங்கள். நல்லது கெட்டது, பயம் பயமின்மை, விடுதலை பந்தம் ஆகியவற்றை ஆராய்ந்தறியும் சாத்வீக புத்தியை பெருக்கிக் கொள்ளுங்கள். நிலை தவறாது பிராணன் இந்திரியங்களை கட்டுப்படுத்தி தியானம் பயில்வதாகிய சாத்வீக உறுதியை கடைபிடியுங்கள். ஆரம்பத்தில் வெறுப்பை விளைவித்தாலும் முடிவில் பேரின்பத்தையும் பெரும் பேற்றையும் அளிக்கவல்ல சாத்வீக சுகத்தையே நாடி தேடுங்கள். புண்ணிய ஸ்தலங்களில் வாழுங்கள். புலனின்பத்தை துறவுங்கள். சிறந்த பகவத் பக்தியால் கடவுளை அறிந்து மேன்மையுறுவீர்கள். அர்ஜுனனுக்கு உபதேச முடிவில் பகவான் கூறும் இருபெரும் உறுதிமொழிகள் உங்கள் இதய கமலத்தில் பொன் எழுத்துக்களால் பொறித்து வைத்து போற்றத்தக்கவை. இறைவன் பால் மனம் வைத்து இறைவனிடம் பக்தி கொண்டு இறைவனையே பூஜியுங்கள். நீங்கள் சந்தேகமின்றி இறைவனையே அடைந்திடுவீர்கள்.
உங்கள் கடமைகள் யாவற்றையும் இறைவனிடமே ஒப்படைத்து அவர் ஒருவரையே பரிபூரணமாக சரணடையுங்கள். அவர் உங்களை பாவங்கள் அனைத்து நின்றும் விடுவிப்பார். வருந்தாதீர்கள். கண்ணபிரானின் இந்த மேலான அறிவுரைகளை கேட்ட அர்ஜுனன் மதி மயக்கத்தினின்றும் விடுபட்டு கலக்கம் நீங்கி கடமையை உணர்ந்து காலத்தின் வாயிலாக செயல்படும் கடவுளின் கருவி தான் தான் என்பதை தெளிந்து போரில் ஈடுபட்டு வெற்றியும் பெற்றான். இந்த உபதேசத்தை தான் கேட்கும் பெரும் பேற்றை பெற்றதனால் சஞ்சயனும் பெருமகிழ்ச்சி அடைகிறான். யோகிகளின் தலைவனாகிய கண்ணனும் வில் விஜயனும் உள்ள இடத்தில் திருவும் வெற்றியும் பெருக்கும் நிலைத்த நீதியும் என்றென்றும் உளதாக நிலைத்திருக்கும் என்ற உறுதியும் கூறுகிறான். எனவே நீங்கள் கீதை காட்டும் பாதையில் நடந்து உண்மையான மனிதர்களாக வாழ்ந்து படிப்படியாக தெய்வ தன்மை பெற்று பிரம்ம ஞானத்தை அடைவீர்களாக. அதுவே உங்கள் லட்சியமாக இருக்கட்டும். நீங்கள் மகான்களாகவும் ஞானவான்களாயும் மாட்சிமை பெறுவீர்கள். ஆண்டவனின் சிறந்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உண்டாவதாக. ஓம் தத் சத். தொடரும். ஓம்.